ஈசனுக்கான இரவில் குருவின் வழிகாட்டலுடன் ஆன்மாவை விழிப்படையச் செய்ய வாருங்கள். குரு மகாவிஷ்ணுவின் மகா சிவராத்திரி சிறப்பு தியானம்.
சுவாசம் பதிப்பகம் வழங்கும் எஸ் கிருஷ்ணனின் சேர சோழ பாண்டிய பல்லவர் கால கல்வெட்டுகளும் செப்பேடுகளும், சேர சோழ பாண்டிய பல்லவர்களின் முக்கியமான கல்வெட்டுகளும் செப்பேடுகளும் விவரமாக விளக்கப்பட்டிருக்கும் நூல். புத்தகத்தை பெற திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
மேம், இப்போ தமிழகத்துல வந்து இருமொழி கல்விக் கொள்கை அப்படிங்கிறது தான் அமல்ல இருக்கு. இருமொழி கல்விக் கொள்கை அப்படிங்கிறது வந்து தமிழ் மற்றும் ஆங்கில வழி கல்வி. ஆனா இங்க உள்ள பெரும்பாலான அரசியல்வாதி என்ன சொல்றாங்கன்னா, இங்க மும்மொழி கல்விக் கொள்கை அப்படிங்கிறது வந்து தேவை கிடையாது அப்படின்னு. மும்மொழி கல்விக் கொள்கை அப்படிங்கிறது வந்து மூன்றாவதா நம்ம எந்த மொழி வேணாலும் தேர்ந்தெடுத்து படிச்சுக்கலாம் அப்படிங்கிறதா அந்த மும்மொழி கல்விக் கொள்கையோட சாராம்சம். இவங்க இங்க எதிர்க்கிறதுக்கான காரணம் என்ன? உங்க குழந்தைங்களுக்கு வந்து எது நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? இருமொழி கல்விக் கொள்கையா இல்ல மும்மொழி கல்விக் கொள்கையா?
என் குழந்தைக்கு வந்து மும்மொழி கல்விக் கொள்கை ஓகே தான். ஏன்னா ஒரு ஒரு லாங்குவேஜ் ஜஸ்ட் அ லாங்குவேஜ் தான், அதை கத்துக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. எத்தனை லாங்குவேஜ் வேணா ஒரு மனுஷன் கத்துக்கலாம். எந்த நாட்டுக்கு போனாலும் பொழைக்க தெரியணும். எந்த இடத்துக்கு போனாலும், ஜப்பானுக்கு போனா ஜாப்பனீஸ் பேச தெரியணும், கன்னடம் எதுக்கு போனா கன்னடம் பேச தெரியணும். எந்த லாங்குவேஜ் வேணா கத்துக்கலாம். மும்மொழி கல்வி கல்வி ஓகே தான், கம்ஃபர்டபுள்.
எதுக்கு இங்க வர வேணாம் அப்படிங்கறத நினைக்கிறாங்க? இந்த மும்மொழி கல்விக் கொள்கை அப்படிங்கறத ஏன் வேண்டாம்னு இங்க உள்ள அரசியல்வாதிகள் எல்லாம் எதிர்க்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா தமிழ் டீக்ரேட் ஆகிட்டே இருக்கு, அதனால எதிர்க்கிறாங்க. தமிழ் டீக்ரேட் ஆகாம இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
இன்னைக்கு தமிழக பாஜக தலைவரான Annamalai என்ன சொல்லியிருக்காருன்னா, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பையனுக்கு ஒரு மும்மொழி கல்விக் கொள்கை அப்படிங்கிறது வந்து ஒரு எட்டாக்கனியா தான் இருக்கு. பெரும்பாலான அரசியல்வாதிகள் நடத்துற பிரைவேட் ஸ்கூல்ல எல்லாம் வந்து இந்த மும்மொழி கல்விக் கொள்கை அப்படிங்கிறது அமல்ல இருக்கு. ஏன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பையனுக்கு மட்டும் இது கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேள்வி வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
கரெக்டான கேள்விதான், எல்லாருக்குமே அது கிடைக்கணும்.
என் பேரன் வந்து மும்மொழி கொள்கை தான். அந்த படிக்கிறது வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்கூலு. அங்கே போகும்போது அவங்க என்ன சொல்கிறாங்களோ இங்கிலீஷ் அண்ட் தமிழ், அது இல்லாமல் எந்த மொழி வேணால் எடுத்துக்கலாம். ஹிந்தியோ அல்லது பிரான்சியோ அப்படிலாம் கிடையாது, எந்த மொழி வேணால் எடுத்துக்கலாம். என் பேரன் ஹிந்தியும் படிக்கிறான், அங்கே உள்ள அடுத்த மொழியும் படிச்சுக்கிறான். ஆனால் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைக்கு மும்மொழி கொள்கை நல்லது. ஆனால் ஹிந்தி திணிக்கக்கூடாது, அவ்வளோதான். மக்கள் என்ன விரும்புகிறாங்களோ அதை படிச்சுக்கணும், அவ்வளோதான். அந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும்.
இருமொழி கொள்கை தான் அவங்க ஃபார்முலாவாக இருக்குது, அதனால அதை அப்படி வச்சுருக்காங்க. பட் வேணும் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் கால ஐ மீன் நாள் போக போக அது வரும் அப்படின்னு நம்பலாம்.
இப்போ உங்க குழந்தைகளுக்குலாம் வந்து எந்த கல்விக் கொள்கையை படிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? இருமொழியிலே நல்லா ஓகேயா, இல்ல மும்மொழி கல்விக் கொள்கை வந்தா கரெக்டா இருக்குமா?
மும்மொழி இருக்கும், மும்மொழி வந்தால் நல்லது தான்.
மும்மொழி வந்தா நல்லா இருக்கும்.
ஆமாம், எட்டாம் கிளாஸ் படிக்கிற குழந்தைக்கு அஞ்சாம் கிளாஸ் தமிழ் புத்தகத்தை படிக்க தெரியல. ஸோ அப்படி ஸ்டாண்டர்ட் ரொம்ப கம்மியாக இருக்கனால அதை முதல்ல இம்ப்ரூவ் பண்ணணும்.
சார், நாங்கள் படித்த காலத்துலேருந்து மற்றவங்க எல்லாம் படித்த காலத்துலேருந்து இருமொழிங்கிறது ஓகே வாஸ்தவம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனுக்கு மும்மொழியே பத்தாதுன்னு நான் சொல்கிறேன். அதனால மும்மொழி கல்வி தான் கரெக்டான கல்வி. இதில் எது எதிர்ப்பு வந்தாலும் எது பண்ணாலும் பட் அது அறியாமை. ஆனால் இன்னைக்கு நமக்கு இருக்கிற பிள்ளைங்க நமக்கு நம்ம படிக்கிற காலத்துல கம்ப்யூட்டர் தெரியுமா, மொபைல் தெரியுமா?
தெரியாது.
இன்னைக்கு குழந்தை கூட மொபைல் வச்சிருக்கு. அப்ப அந்த குழந்தைக்கு இப்ப இருந்தே கத்துக்கிறதுக்கு மும்மொழி கண்டிப்பா தேவை. அதனால என்னைய பொறுத்தளவுக்கு மும்மொழி தேவை, தேவை, தேவை.
எனக்கு மும்மொழி கொள்கை தான் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். ஏன்னா என் பையன் நாலு நாலு மொழி எக்ஸ்ட்ரா கற்றுறதுல எனக்கு விருப்பம். நான் வந்து அடிஷ்னலாக ஒரு ஒரு மொழி மொழிக்கும் நான் பே பண்ணி படிக்க வைக்கிறேன், சரிங்களா? அப்போ வந்து இது மாதிரி மும்மொழி கொள்கை நான் ஆதரிக்கிறேன்.
மும்மொழி கொள்கை வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கும்.
இன்னைக்கு தமிழக பாஜக தலைவர் Annamalai என்ன சொல்லியிருக்காருன்னா, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பசங்களுக்கு இந்த மும்மொழி கல்வி அப்படிங்கிறதே ஒரு எட்டாக்கனியா இருக்கு. ஆனா இதே நீங்க இங்க உள்ள பெரும்பாலான அரசியல்வாதிகள் நடத்துற பிரைவேட் ஸ்கூல்ல வந்து இந்த மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது அமல்ல தான் இருக்கு. ஏன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல மட்டும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? அந்த பசங்க மட்டும் எதுவுமே கத்துக்க கூடாது, மூன்றாவது ஒரு மொழி கத்துக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வி முன் வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இது வந்து வரவேற்கிற விஷயம் தாங்க இது நல்லா. ஆனால் ஏன்னாக்க என்ன, நான் ஒரு தகப்பனாக வந்து சொல்லுவேன்னாக்கா மும்மொழி கொள்கை எனக்கு தேவைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து படிக்கும் போது மும்மொழி கொள்கை இல்லை எனக்கு. வந்து நான் ஆரம்பத்துலேருந்தே சரியாக இதுவாகலை. இப்போ என் பையனுக்கு தேவைன்னும் போது நான் பண்ணேன்னா ஸ்கூலில் வந்து அடிஷ்னலாக இன்னொரு மொழி கற்றுக்கிறேன். இப்போ தமிழ், ஹிந்தி, இங் இங்கிலீஷ் போவேன், ஃப்ரெஞ்சு, அதெல்லாம் தனித்தனியாக நான் பே பண்ணி நான் படிக்க வைக்கிறேன். இது மாதிரி ஸ்கூலில் கலந்து வந்தால் நான் பே பண்ணுற எனக்கு மிச்சம். நான் வரவேற்கிறேன் இதை.
கண்டிப்பா மும்மொழின்னு ஒன்று வந்தா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா லாங்குவேஜ்ங்கிறது கம்யூனிகேஷன் தான் ஆப்வியஸா. பட் ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்கில் நம்ம சாய்ஸ் கொடுக்குறாங்களே, இதுதான் அப்படின்னு திணிக்காம ஒரு எக்ஸ்ட்ரா சாய்ஸ் கொடுக்கும்போது தேர்ந்தெடுத்து பண்றது வந்து தப்பு இல்லைன்னு தான் எனக்கு பர்சனலி படுது.
மூன்றா மும்மொழி கல்விக் கொள்கை வந்தா நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்கும், கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டிரான்ஸ்ஃபர் ஆச்சுன்னா புதுசா கத்துக்கிறதுக்கு பதிலா ஆல்ரெடி எக்யூப்டா இருந்தா அந்த ஒரு சுமை இல்லாம இருக்கும்னு தோணுது. ஸோ அது இப்ப இருக்கிற காலகட்டத்துல கொஞ்சம் அது பெட்டர் தான் தோணுது எனக்கு.
எதுக்கு இங்க வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க இங்க உள்ள அரசியல்வாதிகள்லாம்? என்ன நினைக்கிறீங்க?
அது எனக்கு பெருசா ஐடியா இல்ல. ஸோ ஏன்னா பொலிட்டிக்கலி நம்ம போக வேண்டாம். பட் ஒரு மாரலி ஒரு அந்த மாதிரி போய் பார்த்தா கண்டிப்பா ஒரு எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ், not just இந்த லாங்குவேஜ் இல்ல, எக்ஸ்ட்ரா ஒரு லாங்குவேஜ்ங்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் தான் படுது. பட் லாங்குவேஜ்ங்கிறது கண்டிப்பா அது அறிவில்ல ஒரு கம்யூனிகேஷனா இருந்தாலும் கத்து வச்சுக்கிறது நல்லதுதான். மும்மொழி கல்வி எனக்கு என்னமோ நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது.
மூணு மொழி இல்லை சார், நாலு மொழியாக இருந்தாலும் பண்ணுவோம் சார். ஏன்னா வெளியில் போய் வேலைக்கு போனோம்னா நாளைக்கு மூணாவது மொழி எதுவாக இருந்தாலும் வே- தேவைப்படும். இது வந்து உண்மையான தமிழ் பாசம் கிடையாது. இவங்க வீட்டு பசங்கள்லாம் கற்றுக்கலாம். இவங்க வீட்டு ஸ்கூலில் காலேஜில் போய் பாருங்க, ஹிந்தி இருக்கு. நீங்கள் இங்கே இப்போ பாலிட்டிஷியன்ஸ் வச்சிருக்கிற அத்தனை இதுலேயும் போய் பாருங்க, ஹிந்தி இருக்கும்.
மும்மொழி கல்விக் கொள்கை அப்படிங்கிறது அவசியமான ஒண்ணுதான்.
டெஃபினட்டாக வேணும், நிச்சயமாக வேணும்.
Communication, human skills, human interaction தான் will help children. So அப்போ நிறைய லாங்குவேஜஸ் கற்றுக்கிறது will be very useful for all. So என் பையனுக்கு I will like to teach Tamil, Hindi, Telugu. If any other language also he learns, Malayalam or Kannada, I'll be happy.
ஏன் இங்க உள்ள பொலிட்டிஷியன்ஸ்லாம் இந்த மும்மொழி கல்விக் கொள்கையை, அந்த தேர்ட் லாங்குவேஜ் பாலிசியை எதுக்குற காரணம் என்னமா நினைக்கிறீங்க?
அதான் சொன்னேன் இல்லையா, அவங்களுக்கு ஒரு பயம். அப்போ வந்துட்டு ஹிந்தி வந்ததுனால மைதிலி இந்த மாதிரி நிறைய நார்த் இந்தியன் லாங்குவேஜஸ் வந்து அழிஞ்சு போச்சு. ஹிந்தி வந்துட்டு at the time of independence ரொம்ப கம்மியான மக்கள் தான் ஹிந்தி பேசிட்டு இருந்தாங்க.
மைதிலி, போஜ்புரி, குர்முகி, இதெல்லாம் North Indian languages in different present day states, northern Madhya Pradesh, Uttarakhand எல்லாமே. அதெல்லாமே அதெல்லாம் அழிஞ்சு போச்சு. ஏன்னா அவங்க ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஹிந்தில எழுதுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த லாங்குவேஜோட இலக்கியம் எல்லாம் அழிஞ்சு போச்சு. அது அது இருக்கு. அந்த ஹிந்தி தாக்குதலா ஹிந்தி ஒரு மெ- அது இருக்கு. அதை தான் இவங்க எதிர்க்கிறாங்க. ஆனா எதிர்க்கிறதுக்கு நம்ம நைன்டீன் சிக்ஸ்டில எடுத்த பாலிசியே வந்துட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதை எதிர்க்கலாம், நம்ம மொழியை வந்துட்டு காப்பாத்தலாம், இன்னொரு மொழியும் கத்துக் கொடுக்கலாம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட population index we are very low. நம்ம எல்லாம் ஒன் சைல்டு டூ சைல்டு பாலிசின்னு வந்துட்டு நம்மளுக்கு இப்ப வேலை பண்றதுக்கே எல்லாம் நார்த் இந்தியால தான் ஆள் வராங்க. ஸோ நம்ம வந்துட்டு we are soon becoming one world one government. அப்போ வந்துட்டு நம்மளுக்கு இங்கிலீஷும் தெரியணும், ஹிந்தியும் தெரியணும். நம்ம மொழியும் விட்டுடக்கூடாது. நம்ம மொழியும் நல்லா கட்டியா புடிச்சுக்கணும். ஏன்னா எது இருந்தாலும் அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வைத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே தாய்மொழி சிறந்ததுதான். ஸோ அதான் நம்ம மொழியை விடாம எத்தனை மொழியை கத்துக்கணுமோ கத்துக்கணும்.
எனக்கு மும்மொழி அந்த கல்வி முறை ஓகே தான். அது எது வேணாலும் நம்ம ப்ரிஃபர் பண்றது தான். பட் இந்த லாங்குவேஜ் தான் அப்படின்னு அவங்க வந்து திணிக்க கூடாது. அது நம்மளோட விருப்பம். ஏன்னா இன்னொரு லாங்குவேஜ் கத்துக்கிறது குழந்தைங்களுக்கு ஃபியூச்சருக்கு நல்லது தான். எந்த ஊருக்கு போனாலும் அவங்களால சர்வை பண்ண முடியும். அது ஒரு நாலேஜை தான் பாக்குறேன். அது அறிவை வந்து வளர்த்துக்கிற மாதிரி தான் அது. ஆனா அதுல பாலிடிக்ஸை வந்து கொண்டு வரக்கூடாது. அதுதான் நான் பர்சனலா ஃபீல் பண்றது. இதுதான் திணிக்க கூடாது. குழந்தைங்க விருப்பப்படுறாங்க இல்ல பேரண்ட்ஸ் ஃபீல் பண்றாங்க அப்படின்னா அது அவங்களோட ஓன் சாய்ஸா இருக்கணும். அதுதான் நான் ஃபீல் பண்றது. திணிக்க கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். அவங்க குழந்தைங்க விருப்பப்பட்டா படிக்கலாம், அவ்வளவுதான்.
இந்த மும்மொழி கல்விக் கொள்கை அப்படிங்கிறது ஓகே தான், நான் வந்தா நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்கும். அது வந்து நாலேஜ் ஷேரிங் தான். ஓகே, எந்த ஊருக்கு போனாலும் சரி, அது ஒரு நாலேஜாக தான் நான் பார்க்குறது. ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு லாங்குவேஜ் தெரிஞ்சால் நல்லது தானே, அவங்களால சர்வை பண்ண முடியும்ல. இப்போ இங்கிலீஷ் தெரிஞ்சா ஃபாரின் போனால் கண்டிப்பாக இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணுன்றது ஒரு இப்போ மேண்டேட்டரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் தெரிஞ்சால் நல்லது தானே. எங்கே போனாலும் அவங்களால கிட்ஸால வந்து நாலேஜ் ஷேர் பண்ண முடியும், அவங்கள கம்யூனிகேஷன் பண்ண முடியும். அதுக்கெல்லாம் வந்து லாங்குவேஜ் இப்போ நமக்கு தமிழ் தெரிஞ்சால் தானே நம்ம ஊரில் பேச முடியுது. அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் தெரிஞ்சால் நல்லது தான். அது அதில் பாலிடிக்ஸ் கொண்டு வரக்கூடாது, அவ்வளோதான். அதான்
ஓகே, இங்க உள்ள பொலிட்டிஷியன்ஸ்லாம் இதை எதிர்க்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எல்லாத்துக்குமே பேக் சைடில் பேக் எண்ட்ல வந்து பாலிடிக்ஸ் தான் இருக்கு. அது என்ன ஸ்ட்ராட்டஜின்றது அவங்களுக்கு தான் தெரியும். அதை நான் அப்படி தான் பார்க்குறேன். அவங்க பாலிடிக்ஸாக தான் அதை வச்சு மூவ்மெண்ட் பண்றாங்க. அது கிட்ஸோட லைஃபே அது வந்து பாதிக்கும். ஆனால் அது முழுக்க முழுக்க அவங்க பாலிடிக்ஸ் வச்சு தான் பண்றாங்க. ஆனால் ஆனால் எதனால பண்றாங்க, எப்படி பண்றாங்கன்னு நம்மளுக்கு தெரியாதுல்ல. அந்த அவங்க வே ஆஃப் திங்கிங் நமக்கு தெரியல.
ஓகே, இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பசங்களுக்கு இந்த மும்மொழி கல்விக் கொள்கை அப்படிங்கிறது ஒரு எட்டாக்கனியாவே தான் இருக்கு இன்னமும். ஸோ ஆனால் இதே ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிற ஒரு பசங்களுக்கு அது ஒரு ஈஸியாகவே கிடைச்சிருது. ஸோ இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பசங்களுக்கு மட்டும் இது கிடைக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களா? இல்ல பிரைவேட் இல்ல இங்க, ஏன்னா இங்க இங்க உள்ள ஒரு பொலிட்டிஷியன்ஸ் நடத்துற நிறைய பேர் நடத்துற அவங்களுடைய ஸ்கூல்ல பிரைவேட் ஸ்கூல்ல மும்மொழி கல்விக் கொள்கை அப்படிங்கிறது அமல்ல இருக்கு.
இருக்கலாம். ஏன்னா அவங்களோட
ஸோ ஏன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பசங்களுக்கு மட்டும் இது கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்?
முழுக்க முழுக்க ப மணி தான் அதில் காரணம். அப்பதானே வந்து பிரைவேட் ஸ்கூல்ல சேர்ப்பாங்க அப்படின்றதுனால எஜுகேஷனை சிம்பிளா சொல்லணும்னா விற்கிறாங்க, அவ்வளவுதான். காசுக்கு உங்களுக்கு மட்டும்தான் அதெல்லாம் கிடைக்கணும். கவர்மெண்ட் ஸ்கூல்ல இல்லாதப்பட்டவங்க தான் படிப்பாங்க, இல்ல அவங்களால அதை வந்து அஃபோர்ட் பண்ண முடியாது அப்படின்றதுனால தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இதுல மணி மட்டும்தான் பேக் எண்ட்ல இருக்கிறது. அவங்க லாஜிக் ஃபுல்லாவே அது மட்டும்தான். ஆனா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் நிறைய படிக்கிற பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு கிடைச்சா நல்லா தான் இருக்கும். ப்ரைவேட் ஸ்கூல்ல அப்பதான் கே சேர்ப்பாங்கன்னு சொல்லி பண்றாங்க.
கண்டிப்பாக மும்மொழி கல்வி இது வந்தால் ஓகே தான். அது கண்டிப்பாக அது அப்ரிஷியேட்டபிள் தான், வரலாம்.
நல்லதுதான்.
வந்துச்சுன்னா பசங்களுக்கு இன்னுமே கூட அவங்க நல்லா ஷைன் பண்ணுவாங்க ஃப்யூச்சர் கண்டிப்பாக.
ஒரு நாலேஜ் ஸ்கில் தான்.
எனக்கு வந்து த்ரீ லாங்குவேஜ் இருந்தால் பெஸ்ட்டு தான் நான் நினைப்பேன். ஏன்னா இப்போது ப்ரைவேட் ஸ்கூல்லாம் இப்போது காசு இருக்கிறவங்க ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறாங்க, அவங்களுக்கு நல்ல ஸ்கில் இருக்குது, த்ரீ லாங்குவேஜ் ஃபோர் லாங்குவேஜ் கூட அவங்களுக்கு வந்து சொல்லித் தராங்க. இப்போ காசு இல்லாதவங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்குறாங்க, பணம் கட்ட முடியாதவங்க. அவங்களால இப்போது தேர்ட் லாங்குவேஜ் ஃபோர்த் லாங்குவேஜ் படிக்க முடியல. இப்போ அவங்க முடிச்சுட்டு காலேஜ் வரும்போதுமே சரி, இப்போ ஒரு தமிழ் மீடியத்தில் இப்போ ஸ்கூலில் ஒரு பையன் படிக்கிறான் அப்படின்னா அவன் வந்து காலேஜ் வந்ததுக்கு அப்புறமா அந்த இங்கிலீஷே அவனுக்கு வந்து கஷ்டமா இருக்குது. ரெண்டு லாங்குவேஜ் தமிழ் இங்கிலீஷ் தான் நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இங்கிலீஷ் லாங்குவேஜ் அவனுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. ஸோ தேர்ட் லாங்குவேஜ் நான் கொண்டு இங்கிலீஷே ஃபஸ்ட்டு நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து இது பண்ணணும்னு நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா அவங்க தமிழில் தான் பேசுகிறாங்க, இங்கிலீஷே அவங்க தெரிய மாட்டேங்குது மோஸ்ட்லி. தேர்ட் லாங்குவேஜ் இன்னும் இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட்டு ரெண்டு லாங்குவேஜும் அவங்க ஒழுங்காக இது பண்ணணும், அதுக்கப்புறம் தேர்ட் லாங்குவேஜ் இன்னும் கொண்டு வரணும்னு நான் சொல்கிறேன். ஏன்னா ஒன்ஸ் அவங்க வந்து காலேஜ் வந்துமே சரி, இப்போ காலேஜ் முடிச்சுட்டு அவங்க ஜாப் போ போகும்போதுமே சரி, அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு டூ லாங்குவேஜ் த்ரீ லாங்குவேஜ் கண்டிப்பாக தேவைப்படுது. ஸோ அப்போ கண்டிப்பாக நான் வேணும்னு தான் சொல்லுவேன்.
மும்மொழி கொள்கை கல்விக் கொள்கை அப்படிங்கிறது வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக இப்போ இருக்க யங்கர் ஜென்ரேஷன் எல்லாருக்குமே அது தேவை தான்.
இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு இருமொழி கொள்கை க கல்விக் கொள்கையே போதும். வருங்கால இளைய தலைமுறைக்கு மும்மொழி கொள்கை அவசியம். ஏன்னு கேட்டா நம்ம இந்தியா வந்து நம்ம இந்தியாவில் மட்டும் இல்லை, வெளிநாடுகளுக்கு போறோம், மற்ற மாநிலங்களுக்கும் போய் தொழில் ரீதியா போறோம், ஆராய்ச்சி ரீதியா போறோம், படிக்க போறோம், வியாபார ரீதியா போறோம். அங்கெல்லாம் போகும்போது இந்தி அவசியம். அது வருங்கால இளைய தலைமுறைக்கு மிகவும் உகந்தது, ஏற்றது. இப்போ அரசியல் கட்சிகளும் அரசாங்கமும் நிறைய க- கல்லூரிகளை தன் வசம் வச்சிருக்கு. இந்த இரு மும்மொழி கொள்கையை கொண்டு வந்துட்டா இவங்களுக்கு வர வேண்டிய அந்த வருமானம் அடிபடும். அதனால தான் திராவிடம் என்ற பெயரால் அதை அழிக்க பாக்குறாங்க.
மும்மொழி கொள்கை கல்வி வந்தா நல்லா இருக்கும்ன்றீங்களா?
நல்லா இருக்கும். நாடு முன்னேற்றத்துக்கு மும்மொழி கொள்கை மிக மிக அவசியம், வரவேற்கத்தது, ஏற்றுக்குரிய ஏற்றுக்குரியது. எங்க நம்ம காலத்துல, என்னுடைய காலத்துல அது கிடைக்க, அந்த பாக்கியம் கிடைக்கல. ஆனா இனி வர்ற பிள்ளைகளுக்கு அந்த பாக்கியம் கிடைச்சா சந்தோஷம். நம்ம நம்ம பூமி பாரத பூமி மட்டுமில்ல, வல்லரசு நாடா மாறும். இந்த அரசாங்கத்துக்கு இந்த மும்மொழி கொள்கை கல்வி வந்துச்சுன்னா குழந்தைகள்கிட்டையும் கல்லூரி மாணவர்கள்ட்டையும் படிக்கிற பிள்ளைகள்ட்டையும் விழிப்புணர்ச்சி வந்துடும். விழிப்புணர்ச்சி வந்தாச்சுன்னா இவங்களால மேற்கொண்டு அவங்கள வச்சு வண்டி ஓட்ட முடியாது. அந்த விழிப்புணர்வு வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் தடுக்கிறாங்க. நான் சாதாரண ஒரு சின்ன சிறு வணிகம் செய்யறேன். எனக்கு பலதரப்பட்ட மக்கள் வர்றாங்க. எனக்கு ஆங்கிலம் தமிழ் தெரியும், ஹிந்தி தெரியாது. ஹிந்தி தெரிஞ்சா நான் சுதந்திரமா வியாபாரம் பண்ணுவேன், வெளி மாநிலங்களுக்கு கூட போவேன். இப்ப தமிழ் தெரிஞ்சா தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருக்கும், வெளியில போக முடியாது.
அது பலம். பலவீனம் என்னன்னா இதை வெளியே போக விடாம தடுக்குது அரசியல் கட்சிகள். எல்லா அரசியல் கட்சிகளுமே அப்படித்தான்.
த்ரீ லாங்குவேஜஸ் வந்தால் நல்லா தான் இருக்கும். லாங்குவேஜ் ஒன்று கற்றுக்கிறது வேஸ்ட்டாக போக போகிறது இல்லை. அதே மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது நிறைய இடத்துல. இப்போ இப்போ ப்ரைவேட் ஸ்கூலில் இருக்க மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் இல்லைன்னு சொல்கிறீங்கல்ல, இருந்தால் பெட்டராக தான் இருக்கும். ப்ரைவேட் ஸ்கூலில் இருக்கவங்களால அதை அஃபோர்ட் பண்ண முடியும், கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கவங்களால பண்ண முடியாது. ஸோ ஃப்ரீயாகவே சொல்லி கொடுத்தா நல்லதாக தான் இருக்கும். ஹிந்தி மட்டும்தான் அப்படின்னு ஆப்ஷன் இல்லை. எனக்கு தெரிஞ்சது வந்து ஹிந்தி தான் எதிர்க்கிறாங்க. ஸோ அப்படியே ஹிந்தி எதிர்த்தா தப்பு தான். ஏன்னா அது ரொம்ப திணிக்கிற மாதிரி இருக்கும். விருப்பம் இருந்தால் கற்றுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். ஹிந்தி கற்றுக்கிட்டா தான் மேண்டிட்டரியாக கற்றுக்கணும், அப்போ தான் இங்கே போனால் அது பண்ண முடியும். அதெல்லாம் அதெல்லாம் ரொம்ப தப்பு. ஒரு ஆப்ஷனாக இருக்கிறது ஆனால் பெட்டர். இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. கூடாதுன்னு சொன்னால் அவங்க நம்மளை வளர வேணாம்னு நினைக்கிறாங்கன்னு தான் இருக்கும்.
எதுக்காக வேணாம்னா இவங்க இங்க உள்ளவங்க எதுவும் வளரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்கன்றீங்களா?
இல்லைன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் டிபெண்ட் பண்ணிருக்கணும். அவங்க தமிழ் தான் அப்படின்னு வளர்க்குறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அதை இன்னும் கீழ்படுத்துற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ஆப்ஷன் கொடுக்கணும். தமிழ் மேண்டேட்டரியா இருக்கலாம், ஆனா இன்னும் எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் இருந்தா பெட்டர் தானே. கத்துக்கிறதுல என்ன ஆகிடும், அவங்களுக்கு எப்பவுமே யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும் அது.
ஆனா இன்னும் சில அரசியல்வாதிலாம் என்ன சொல்றாங்கன்னா, இங்க உள்ள ரூலிங் பார்ட்டியில உள்ள அவங்க நடத்துற பிரைவேட் ஸ்கூல்லயே வந்து இந்த மூணு லாங்குவேஜ், அதாவது மும்மொழி கல்விக் கொள்கை அப்படிங்கிறது அமல்ல இருக்கு. ஸோ கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பசங்களுக்கு மட்டும் இது கிடைக்கக்கூடாது அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க அப்படின்னு இன்னும் சில அரசியல்வாதிலாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
அதுதான், கத்து காசு இருக்கவங்க கிட்ட போய் நாங்க கத்து கொடுக்குறோன்றதை விட இல்லாதவங்க கிட்ட தான் கத்து கொடுக்கணும். இல்லாதவங்களுக்கு தர முடியாது அப்படின்னா அது என்னது, வளரக்கூடாதுன்னு நினைக்கிறது தான். இல்லைன்னா இங்க இதுக்குள்ளேயே சுத்தின்னு இருக்கணும்னு நினைக்கிறது தான். வெளியில போய் சொல்லி கொடு வரது ஏன் வேணாம்னு சொல்லணும். ஒரு அது ஒரு கரெக்டாவே இல்லை. அவங்களுக்கு கத்து கொடுக்கறதுல என்ன ஆயிட போகுது?
மும்மொழி கல்விக் கொள்கை வந்தா நல்லா இருக்கும்.
நல்லா தான் இருக்கும். ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, ஒரு ஆப்ஷனா இருக்கணும். யாருக்கு வேணுமோ அவங்க கத்துக்கலாம்.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு வீட்டில் இருக்காங்கன்னா என்ன மாதிரி பொம்மைகள் வைக்கலாம்?
பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிட்டாலே
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.